வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. புதுக்கோட்டை திருக்கோவிலை சார்ந்த திருவப்பூர் அருள்மிகு முத்துமாரியம்மன் கோவில் பூச்சொரிதல் விழா கோலாகலமாக நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். புதுக்கோட்டையில் இந்து சமய அறநிலைத்துறைக்கு சொந்தமான புதுக்கோட்டை திருக்கோயில்களில் ஒன்றான புகழ்பெற்ற திருவப்பூர் ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் பூச்சொரிதல் விழாவில் புதுக்கோட்டை சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பால்குடம் எடுத்தும், அலகுவேல் குத்தியும், குழந்தை வரம் வேண்டியவர்கள் தொட்டிலில் குழந்தைகளை வைத்து தொட்டில் காவடி சுமந்தும், தீச்சட்டி ஏந்தியும் தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தி வருகின்றனர். அருள்மிகு முத்துமாரி அம்மனுக்கு தொடர்ந்து பாலபிஷேகம் நடைபெற்று வருகிறது. இதில் சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் தங்கள் குடும்பத்தாருடன் கலந்து கொண்டு நேர்த்திக்கடன் செலுத்தி சாமி தரிசனம் செய்து வருகின்றனர்.
தரிசனம் கியூவில் வாங்க. உங்களோட வசதிக்காண்டி தான் விரைவு தரிசனம், பொது தரிசனம்லாம் ஏற்படுத்தப்பட்டிருக்கு.
G3 செய்திகளுக்காக புதுக்கோட்டை மாவட்ட செய்தியாளர் ஸ்ரீதர்.